சுவையாகவும் வழங்குவதற்காக தண்ணீரை சுத்திகரிக்கும் போது அதில் உள்ள ஆகச்சிறந்த தாது பொருட்களும் வெளியேறி விடுகிறது. இதனால் தண்ணீர் மூலம் மனிதனுக்கு கிடைக்கும் தாது பொருட்கள் தடைப்பட்டு பல்வேறு நோய்களை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் சென்னை IIT ஆகிய மூன்றும் இணைந்து கேன் தண்ணீர் குறித்து ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளன. 30 பிரபல பிராண்ட்களின் கேன் தண்ணீரை ஆராய்ச்சி செய்து இந்த ஆய்வறிக்கை உருவாக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் விற்கப்படும் கேன் தண்ணீரில் சோடியத்தின் அளவு லிட்டருக்கு 14 மில்லிகிராம் அளவுக்கு உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. ஆனால் குடிநீரில் லிட்டருக்கு 78 மில்லிகிராம் அளவுக்கு சோடியம் இருக்க வேண்டும் என்று தேசிய ஆராய்ச்சி நிறுவனம் பரிந்துரை செய்கிறது. சோடியம் குறைபாட்டால் வயிற்றுப்போக்கு, பக்கவாதம், இதய நோய், அட்ரினல் சுரப்பிகளில் பிரச்சினை போன்ற நோய்கள் உருவாகும் என்று மருத்துவ அறிவியல் கூறுகிறது. அதேபோல் லிட்டருக்கு 188 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் தேவைப்படும் நிலையில் கேன் தண்ணீரில் லிட்டருக்கு 3.5 மில்லிகிராம் கால்சியம் மட்டுமே உள்ளதாக தெரியவந்துள்ளது. கால்சியம் குறைபாட்டினால் ஹைப்போகால்சமியா, பல்நோய், எலும்புகளில் வலுக்குறைவு ஆகிய நோய்கள் உருவாகின்றன. தவிர லிட்டருக்கு 63 மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீசியம் தேவைப்படும் நிலையில் கேன் தண்ணீரில் லிட்டருக்கு 2 மில்லிகிராம் மட்டுமே மெக்னீசியம் உள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. மெக்னீசியம் குறைபாட்டினால் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகுதல்.